வழக்கம் போல் நம்முடைய விவசாயத்தில் தண்ணீர் பாய்ச்சறதில்ல. இடுபொருட்கள், இயற்கை இடுபொருட்களாக இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்துறதில்ல. இதோ களை எடுக்கிறதில்ல. இப்போ களைகள் தான் சரியா, களைகள் தான் இருக்கும். களைகளுக்கு இடையில பயிர் இருக்குது, தெரியுதா? களைகளுக்கு இடையில உள்ளே தான் பயிர் இருக்குது. இப்போ எதுக்காக இப்படி செய்கிறோன்னா, இவங்களை மீறி, இந்த களைகளை மீறி வளர்ந்து வர்ற பாருங்க பயிர்கள். இதெல்லாம் களை, பார்க்குறதெல்லாம் களை. இந்த களைகளை மீறி வளர்ந்து வர்ற இது மாதிரி இவங்க தான் பயிர். தெரியுதா? உள்ள தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். இவங்களை மீறி வளர்ந்து, இவங்களை எதிர்த்து வளர்ந்து வர்ற பயிர்களை மட்டுமே நாம் அறுவடை செய்வோம். அப்போ இவங்களுக்கு வந்து எதிர்ப்பாற்றல் கூடுதலாக இருக்கும். இதை சாப்பிட்ற நமக்கும் அந்த எதிர்ப்பாற்றல் கூடும் அப்படிங்கிற வகையில் நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். இந்த தண்ணி மழை தண்ணி, நாம் பாய்ச்சலை, மழை தண்ணியில் தான் இது விளையுது. எல்லாம் கோரை கோரை மண்டி கிடக்கு. மழை தண்ணியை நம்ம இறுக்கி கட்டி வச்சுருக்கோம், வெளியேறாமல் இருக்கிறதுக்காக கட்டி வச்சுருக்கோம். நம்ம களை எடுக்கிறதில்ல. இந்த முறையில் தான் நம்ம இப்போ ஒரு 4-5 ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்கோம். இப்போ இங்கெல்லாம் பயிர், இங்கெல்லாம் களை இல்லை, இங்கெல்லாம் களை. இடையில எலிகள் கூட கொஞ்சம் வேட்டையாடி இருக்காங்க. இவங்களையும் மீறி வளரணும். வளர்ந்து வர்ற பயிர்களை தான் நாம் அறுவடை செய்கிறோம். இது மாதிரி களை எடுக்கிறதில்ல, இடுபொருட்கள் போடுறதில்ல, தண்ணியும் பாய்ச்சறதில்ல. அதாவது இந்த போர் தண்ணியெல்லாம் பாய்ச்சறதில்ல. ஆழ்குழாய் கிணத்துலேருந்து எடுக்கிற தண்ணீரை பாய்ச்சறதில்ல, மழை நீரை பாய்ச்சுறோம். ஆற்று நீர், மழை நீர். இந்த மாதிரி மழை நீரை நம்ம இறுக்கி கட்டி வச்சுருவோம். கட்டி வச்சாச்சா வரப்புக்கு மேலே இருக்குது தண்ணி. இறுக்கி கட்டிடுவோம். இறுக்கி கட்டிட்டோம்னா அந்த தண்ணியிலே கதிர் வந்து அறுவடை வரையும் அந்த தண்ணி தான் நிற்கும். தண்ணி காஞ்சோன்னே நம்ம அறுவடை செஞ்சுருவோம். இதான் நம்மளுடைய விவசாய முறை.